காமராஜர் ஐயா பெற்றோர்கள்கிட்ட கொடுக்குற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தாங்க. உங்கள் குழந்தைங்களை பக்கத்தில் உட்காந்து பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்யுங்க. சிறு வயசில் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா தான் அவங்களால நல்லா படிக்க முடியும். வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு அவங்களால உயர முடியும். ஆசிரியர்கள் ஏணியாக இருந்து அவங்கள என்னதான் ஏற்றி விட்டாலும் பெற்றவங்க கூட இருந்து அரவணைச்சா மட்டும்தான் ஒரு குழந்தையால் சாதிக்க முடியும். ஒரு பையன் சாதிச்சா அந்த குடும்பம் மட்டும் இல்லை, அவனோட மாநிலமும் சேர்ந்து சாதிக்கும். ஏன், நாம் எல்லாருமே சாதிச்சவங்களாவும். ஒரு குழந்தையோட எதிர்காலம் முக்காவாசி 75% ஆசிரியர்கள்னா 25% பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் தன்னோட வீட்டில் தன்னோட குழந்தைகளை அரவணைச்சு அன்பாக பேசி அவனுக்கு ஒரு விஷயத்தை புரிய வச்சு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கறதுல முக்கிய பங்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்குன்னா அது மிகையாகாது. ஏன்னா இந்தியாவோட எதிர்கால தூண்கள் இன்றைய குழந்தைகள் தான். இவங்களை நல்லவங்களாகவும் வலிமையானவங்களாகவும் மன வலிமை உள்ளவங்களாகவும் நம்ம வளர்த்தாதான் எதிர்காலங்களில் இந்தியா ஒரு பெரிய வல்லரசாகும்னே. நான் இருக்கும்போது இந்த விஷயம் நடக்குதான்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை நான் இறந்தா கூட இப்போ உள்ள பிள்ளைங்க நம்ம இந்தியாவை வல்லரசாக்குவாங்கங்கிறது எனக்கு எந்த சந்தேகமும் இல்லைன்னே. இன்னைக்கு குழந்தைங்க மேலே நான் வச்சிருக்கிற நம்பிக்கை கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையை விட அதிகம்னே. அதனால பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க காமராஜர் ஐயா. இன்னைக்கு குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு ஒரு உத்வேகத்தில் இருக்கிறாங்கன்னா அது அன்னைக்கு அவர் போட்ட விதை தாங்க. கல்விக்காக அவர் எடுத்த முயற்சி, மடியேந்தி பிச்சை கேட்க கூட தயாராக இருந்தார். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். அப்படி பார்த்தா காமராஜரும் கடவுள் தான்.